தப்பிச்சு பொழைச்சிட்டு போகிறாங்க.
அப்படி மாதவா, இந்த உலகத்தை அழிக்கும் பொறுப்பை ஏற்றாலும் அதாவது சாதாரணமாக அழிச்சிட முடியுமா?
ஆ ஆ ஆ சாமி, நீங்களும் அவதார புருஷன்.
ஆமா.
ஆ
இந்த உலகத்தை நான்காக பிரித்தேன்.
எப்படிங்க?
கிரேதா, திரேதா, துவாபுரம், கலியுகம் என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்தை நான்காக பிரித்து
ஆ ஆ ஆ ஆ
ஆ
நான்கு யுகத்திலும்
ஆ
ஆ
அகத்தில் ஆயிரத்தி எட்டு அவதாரம்,
ஆ
சரி.
யுகத்தில் நூத்தி எட்டு அவதாரம்.
சரி.
சரியாக நான் எடுத்த அவதாரங்களோ தசம் என்று சொல்லக்கூடிய பத்து அவதாரங்கள் மிகவும் சிறந்ததப்பா.
ஆ ஆ
ஓ, நீங்கள் ஆயிரக்கணக்கான அவதாரம் எடுத்திருந்தாலும் அதில் தலை சிறந்தது பத்து அவதாரம்.
ஆமா ஆமா, பத்து அவதாரம்.
சரிங்க, இந்த பத்து அவதாரம் நாலு யுகத்துலையுமேவா?
ஆமா, முதல் யுகத்தில் ஆறு அவதாரம் எடுத்திருக்கிறேன்.
முதல் யுகத்தில் எத்தனை? ரெண்டாவது யுகத்தில்?
இரண்டாவது யுகத்தில் அதாவது ஒரே ஒரு அவதாரம் எடுக்க போறேன், இதுக்கு மேலதான்.
அப்படியா?
ஆமா.
சரிங்க.
மூன்றாவது யுகத்தில் இரண்டு அவதாரம்.
ஆ ஒம்பது.
நான்காவது கலியுகத்தில் ஒரே ஒரு அவதாரம்.
ஆ ஆஹா, அப்படிங்களா?
ம், ஆமா,
இது அவதாரம் எல்லாம் எடுத்ததுன்னா பத்தாவது அவதாரம் எடுத்தால் முடிஞ்சது.
எடுத்தா அவ்வளவுதான், உலகம் அழிஞ்சு போயிடும்.
முடிஞ்சது
பத்தாவது கல்கி அவதாரம் இப்போ வந்துச்சு பார்த்தியா படம்,
ஆ
படம் கல்கி.
கல்கி படம், அதில் பாரு எல்லாம் விளக்கம் புரியும்.
ஆ சாமி, அவசரப்பட்டு எடுத்துடாதீங்க.
ஏன்?
எங்கள் வாத்தியார் நிறையா கூத்து வாங்கி அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறோம்.
சரி,
அதெல்லாம் ஆடி கொடுத்துட்டு அப்புறம் எடுத்துக்கோங்க.
கூத்தெல்லாம் ஆடி கொடுத்துட்டு அப்புறம் கல்கி அவதாரம் வைக்கிறது.
அப்புறம் கழிக்க அவதாரம் எடுங்க.
ஏன் அப்படி?
ஏ எங்கள் அட்வான்ஸ் வாங்கணும் வந்து கேட்பாங்கல்ல,
ஏன் எங்க வந்து கேட்பாங்க?
ஏன்னா கூத்து வாங்கினே அப்புறம் ஏன் வந்து ஆடலன்னு.
ஏன்னா எல்லாரும் அழிஞ்சு போயிடுறாங்க, எங்க வந்து கேட்பாங்க உங்ககிட்ட?
அதானே.
ஆ
கழிக்குதான் களி கழித்து.
சரி, நீ நியாயத்தின் தர்மத்தின் பிரகாரம் நீ பேசுற. ஏன்னா வாங்கி கொடுத்த கூத்தெல்லாம் ஆடிட்டு தான் சாகணும்.
ஆமாங்க, வாங்கிட்டா மக்களை துரோகம் பண்ணக்கூடாது.
ஆமா ஆமா, இருந்தாலும் முதலாவது ஆ முதலாவது யுகத்தில் நான் முதலாவதாக எடுத்த அவதாரம் என்ன?
சரி சாமி, இந்த யுகத்தில் இது எத்தனாவது அவதாரம்? முதல் அவதாரம் என்ன? என்ன?
யாரை கொள்ளை எடுத்தேன்?
ஆ
யாருக்கு நன்மை, யாருக்கு தீமை?
ஆ ஆ
முதலாவதாக எடுத்த அவதாரம் மச்சம் என்று சொல்லக்கூடிய செயல்கண்டை மீன் அவதாரம் முதலாவது.
ஆமா.
மச்சமா?
ஆமா, மச்சம் எடுத்தேன்.
ஆ மச்சமா?
ம்,
ஏன் எட்டு வயசு படியா மச்சமா?
ஆ அதேதான்.
ஆமா, அதான் அங்க படுத்துட்டு இருந்தாங்கல்ல, எங்க எடுத்துட்டு போயிட்டாங்கல்ல, அது நான் எடுத்தது தான்.
ஆமாம். ஆ ஆ உங்களுக்கு மச்சம் வியாபாரமா?
ஏய், உன்னை பார்த்து சிரிச்சிருவாமா.
நீங்கள் தாங்க மச்சம்னா எங்கள் பாசையில் மச்சம்னா போட்டு படுக்கிற மச்சமாக தான்.
அப்படி புரியலன்னா தெளிவா கேளு.
ஆ ஆ
மச்சம் என்றால் செயல்கண்டை மீன் என்று அர்த்தம்.
ஓ, மீனுக்கு மச்சம் என்ற ஒரு பெயர்.
ஆமா, இன்னொரு பேர் இருக்குது.
ஆமா.
ஆஹா
எதற்காக நான் மீனாக அவதாரம் எடுக்கணும்?
ஆ
ஆ
சோமகாசுரன் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரக்கனாகப்பட்டவன்,
ஆ
ஆ
அதாவது தேவாதி தேவர்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தான்.
சரி.
ஆ
தேவாதி தேவர்களை
ஆ
ஆ
ஆட்டி படைப்பதற்காக பிரம்மதேவனிடத்தில் வரமானது பெற்று பிரம்மதேவகிட்டே இருந்த அந்த நான்கு வேத புத்தகம்,
ஆ ஆ ஆ
ஆ
ரிக்கி யஜூர் சாமம் அதர்வனம் என்று சொல்லக்கூடிய
ஆ
ஆ ஆ ஆ
நான்கு வேத புத்தகங்களை வச்சுதான் இந்த உலகத்தில் நடப்பன பரப்பன நீந்துவன ஊர்வன என்று சொல்லக்கூடிய
ஆ
ஆ
எட்டு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரம் ஜீவராசிகளை படைத்துக் கொண்டிருந்தார் பிரம்மதேவன்.
சரி
ஆ
அந்த நான்கு வேத புத்தகங்களை திருடிக்கிட்டு கருங்கடலில் போய் ஒளிந்து கொண்டான் அந்த சோமுகாசுரன்.
ஆ ஆ ஆ
சரி.
அவனை கொல்வதற்காக செயல்கண்டி மீன் அவதாரம்.
ஆ ஆ
ஆ
அழுவுற புள்ளையா?
அழுவுற புள்ளைய அடியில் போட்டு உட்காருங்க.
டேய்,
சி, மடியில் மடியில் போட்டு உட்காருங்க.
மடியில போறியா?
அட மடியில் போட்டு உட்காந்தா அந்த ராரி பாட்டு பாட்டுனா அது அழுவாது.
உனக்கு வாய் கொஞ்சம் இதாட்டு இருக்குது, உளர மாட்டு இருக்குது. ஆ பன்னி மேய்தா
மேலே பனி பெய்யுது இல்லைங்க, பனி பெய்யுது இல்லை.
என்னன்னு சொல்றான் பாருங்க.
ஆ, அந்த மச்சம் எடுத்து
மச்சம் எடுத்து படுத்துவன.
மச்சாவதாரம் எடுத்து என்ன பண்ணீங்க?
மச்சம் என்றால் சேலகண்டை மீன் அவதாரம்.
ஆ ஆ
எதுக்கு மீன் அவதாரம் எடுக்கணும்? சோமுகாசுரன் எப்பேற்பட்ட வரத்தை வாங்கினான்.
ஆ ஆ
இந்த உலகத்தில் இரவும் பகலும் தூங்காமல் இருக்கக்கூடிய ஒரு உயிரினத்தினாலதான் எனக்கு சாவு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு மாபெரும் வரத்தை பெற்றான்.
ஆ ஆ ஆ
சரி.
உலகத்துல இரவும் பகலும் தூங்காத ஜீவன் ஏதாவது இருக்குதா?
எதுவுமே இல்லைங்களே. காட்டிலே வசிக்கக்கூடிய வனவிலங்குகள் முதல் கொண்டு, வீட்டிலே வளரக்கூடிய விலங்குகள் முதல் கொண்டு, மானிடர்கள் முதல் கொண்டு அத்தனையுமே தூங்கி தான் எழுந்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா ம் ஆமா.
ஆ,
ஆனால் ஒரே ஒரு ஜீவன் இருக்குது, அதுதான் மீன்.
என்னது? அட மீன்.
ஆமா, மீன் பார்த்துருக்கிறியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், மீனா.
ம்,
போன வாரம் கருவாடு வாங்கிட்டு வந்தால் கருவாடு செத்து போய் கருவாடே கண்ணு முழிச்சிக்கிட்டு தான் இருக்குது.
கண்ணு முடிச்சுட்டு தான் இருக்குது.
ஆமாம்.
காரணம் என்ன?
ஆ,
இந்த கண்களை மூடி திறப்பதற்கு உதவியாக இருக்கக்கூடிய கண் இமைகள் வந்து அந்த மீனுக்கு கிடையாது.
இல்லை.
அப்பேற்பட்ட மீனாக அவதாரத்தை எடுத்து அந்த கருங்கடலுக்குள்ளே சென்று அந்த சோமுகாசுரனை கொன்றேன். இதுதான் முதலாவது மச்ச அவதாரம் அப்பா.
ரெண்டாவது ரெண்டாவது ஆ
இரண்டாவது கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம்.
ஆஹா
தேவாத தேவருடைய குறையை தீர்ப்பதற்காக நான் எடுத்த அவதாரம் கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம்.
ஆ மூன்றாவது.
மூன்றாவது வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரம்.
ஐயோ பண்ணி பீத்திங்கம்மே.
ஆமா ஆமா
இல்லை, எங்கள் ஊரில் பண்ணி கோடி பூசேசாதான். ஏ எங்கள் ஊரில் பண்ணி மே வளர்க்குறாங்க, பண்ணி பீத்திங்கதா.
அது இன்னும் ஒரு மணி நேரமாக கத்திக்கிட்டு தான் இருக்குது. ஆ வேற எதுவும் தெரியாதா உனக்கு?
அந்த அவதாரம் எதுக்கு சாமி எடுத்தீங்க?
ஏண்டா என்னுடைய அவதாரத்தில் எத்தனையோ நல்லதெல்லாம் இருக்குது.
ஆ ஆ
அந்த நல்லதெல்லாம் கேட்காம போய் போய் என்னது அதை தான் கேட்க சொல்லுது உனக்கு.
ஆ பண்ணி பீத்திங்கதா. அப்புறம் நான் பார்த்து தான் சொல்ல முடியும்.
ஆமா
அது எடுத்து என்ன பண்ணீங்க?
வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரமானதை எடுத்து எதற்காக, என்ன காரணம்?
ஆ ஆ ஆ
நரகாசுரன் என்று சொல்லக்கூடிய அரக்கனை கொல்வதற்காக மூன்றாவது எடுத்த அவதாரம் வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரம்.
ஆ பீ தின்னீங்க.
நரகல்லையே கோட்டை கட்டியிருந்தான்.
ஓ, நரகல்னா பீயிலையே.
ஏன்டா அப்படி பளிச்சுன்னு சொல்ற?
என்ன போய்?
இல்லைங்க, ஓப்பனாக பேசினா எனக்கு புரியும்.
நான் போய் ஓப்பனா பேசுறது.
ஆ
அப்படி நரகல்னால கோட்டை கட்டியிருந்தான்.
ஆ ஆ
பன்றியாக உருவத்தை மாற்றி அந்த கோட்டைக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய நரகளை அத்தனையுமே தின்று
பண்ணியை பீய தின்னுட்டு, பீ பண்ணியா போய் பீய தின்னுட்டு. ஆ
அந்த அரக்கனை கொன்றேன். இதுதான் மூன்றாவது பன்றி அவதாரம்.
ஏய் இருக்குடா சாமி, பீ தின்ன சாமி.
ஆ ஆ வேணாம் சார்.
உன்னை பார்த்து சிரிக்கட்டுமா?
இல்ல அந்த அவதாரத்துல அப்படி செஞ்சீங்க.
ஆமா.
நாலாவது.
நான்காவது நரசிம்ம அவதாரம்.
ஆ.
நரசிங்கம்னா என்ன?
என்ன?
நரன் என்றால் மனிதன், சிம்மம் என்றால் சிங்கம்.
ஆ. ஆ. ஆ.
நரன் என்றால் மனிதன், சிம்மம் என்றால் சிங்கம்.
ஆ. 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 சரி.
அதுதான் நரசிம்ம அவதாரம்.
ஆ.
நரசிம்ம அவதாரம் எதற்காக எடுக்கணும்?
எதுக்கு?
என்ன காரணம்?
ஆ.
அதாவது இரணையினை கொள்வதற்காக நான் எடுத்தது. மனிதனிலே கூட்டில்லாமல், மனுஷனிலே கூட்டு இல்ல, மிருகத்திலே கூட்டு இல்ல, உடலெல்லாம் மனித உடல், தலை மட்டும் சிங்கத்தினுடைய தலை.
ஆ. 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 ஆ.
என்னுடைய நகமெல்லாம் சிங்கத்துக்கு எப்படி கூர்மையான நகம் இருக்கும், அதே போல கூர்மையான நகத்தோடு அந்த இரணையினை கொள்வதற்காக நான் எடுத்த அவதாரம் நரசிம்ம அவதாரம்.
ஆ. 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 ஓஹோ.
என்ன காரணம்?
என்ன காரணம்?
பிரம்மதேவனிடத்தில் வரமானது பெற்றான்.
ஆ.
எப்பேற்பட்ட வரம்?
எப்படி?
அதாவது பகல்லையும் சாவில்ல, இரவுலையும் சாவில்ல, வீட்லயும் சாவில்ல, காட்டுலயும் சாவில்ல, எந்த ஒரு ஆயுதத்தினாலும் சாவில்லை எனக்கு, மனிதனாலும் சாவில்லை, மிருகத்தினாலும் எனக்கு சாவு கிடையாது.
ஆ. ஆ. சாவு கிடையாது. ஆ.
அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் வரத்தை பெற்றான்.
ஆ.
அவனை எப்படி கொல்றது?
எப்படி கொல்றது?
பகல்லையும் சாவில்ல, இரவுலையும் சாவில்ல.
ஆ. ஆ.
ஒருத்தர் சாவணும்னா ஒண்ணு பகல்ல சாவணும், இல்லைன்னா இரவுல சாவணும்.
இரவுல சாவணும். ஆ.
ஒண்ணு மனுஷனால சாவணும், இல்ல மிருகத்தினால சாவணும், இல்லைன்னா ஏதோ ஒரு கத்தி, இந்த கோடாரி, ஆயுதம், ஆயுதத்துல சாவணும்.
சாவணும். ஒரு ஆயுதத்துல சாவலாம்.
ஆனா எதுலயுமே சாவில்லைன்னு சொல்லி வீட்லயும் சாவில்ல, வீட்டுக்கு வெளியும் சாவில்ல.
அவன் என்ன எந்த காலத்துல சாவ போறான்?
எப்படி கொல்ல முடியும்?
கொல்ல முடியாது.
சிந்தித்தேன், செயலுக்கு வந்தேன். அவனை கொல்வதற்காக அவனுடைய மனைவியாகப்பட்ட லீலாவதியினுடைய வயிற்றிலே பிரகலாதன் என்று சொல்லக்கூடிய ஒரு மகனை ஜனித்து அந்த பிரகலாதனுடைய காதிலே ஓம் நமோ நாராயண நமக என்று சொல்லக்கூடிய நாமத்தை உச்சரித்து அவங்க அப்பனுக்கு வந்து எப்படி சட்டம் அந்த நாட்டில், அதாவது இரணையாய நமக.
ஆ. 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 ஓஹோ.
எப்படி?
இரணையாய நமக.
இரணையாய நமக.
அவன் பேரத்தை மட்டும்தான் சொல்லணும்.
ஆமா.
ஆ.
எந்த ஒரு கடவுளையும் கும்பிடக்கூடாது, அந்த இரணையனை மட்டும்தான் கடவுளா நினைச்சு கும்பிடணும்.
ஆ. ஆ.
அப்படி என்று இரணையாய நமக இரணையாய நமக சொல்லி இந்த ஊர் மக்கள், அந்த உலகத்து மக்கள் அத்தனை பேர்த்தையுமே அவன் அந்த மாதிரி சொல்ல சொன்னான்.
ஆ. சரி. ஆ.
சரி, தனக்கு பிறந்த பிள்ளை ஒரு வளர்ந்து வாலி மாட்டா ஒரு சின்ன பையன், அஞ்சு வயசு பையனா இருக்கிறான், இவங்கிட்ட சொல்லலாமே அப்படின்னு சொல்லி ஓம் இரணையாய நமக அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த பையன் ஓம் நமோ நாராயண நமக.
ஆ. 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 சரி. ஆ. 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 யாரு? இரணையனுடைய மகனே.
மகனே ஓம் நமோ நாராயண நமக அப்படின்னு சொல்லிடுறான்.
ஆ. ஆ. ஆ.
என்ன காரணம்?
ஆ.
அவங்க அம்மா லீலாவதியினுடைய வயிற்றில் அந்த பிரகலாதன் இருக்கும் பொழுதே நான் அதாவது ஒரு பாட்டியாக உருவத்தை மாட்டி சென்று ஓம் நமோ நாராயண நமக என்று அவனுடைய காதில் உச்சரித்து விட்டு வந்தேன்.
ஆ. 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 சரி. ஆ.
அப்பொழுது உச்சரித்ததுனாலதான்
அது அப்படியே மனப்பாடம் ஆயிடுச்சு.
அந்த பையனுக்கு அந்த அதே மனசுல நினப்பா வந்து, சரி பையன் ஒரு தடவை தப்பா சொல்லியிருப்பான், இன்னும் ரெண்டாவது தடவை சொல்லி பார்க்கலாம் அப்படி சொல்லி ஓம் இரணையாய நமக அப்படி சொன்னவொடனே ஓம் நமோ நாராயண நமக அப்படின்னு மட்டும்தான் அந்த பையன் சொல்றான்.
ஆ. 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 ஆ.
இன்னும் அதாவது எத்தனையோ தடவை சொல்லி பார்த்தான், கேட்கவே இல்லை.
சரி. ஆ.
நம்ம
நம்ம பையன் அப்பன் பேர் நான் நம்ம பேர் சொல்லலையே.
நம்ம நாட்டு மக்கள் அத்தனை பேர் நம்முடைய பேர் சொல்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ நம்ம எதிரி பேர் தானே சொல்கிறான்.
ஆனால் நமக்கு பிறந்த பிள்ளை, நமக்கு பிறந்த பையன் நம்முடைய நாமத்தை சொல்லியே அப்படிங்கிற ஒரு கோபத்தினால ஆமா அடிச்சு சித்திரவதையானது செய்து எத்தனையோ இன்னல்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு பெரிய மலை, அந்த மலையிலிருந்து உருட்டி விடுறான். கீழே அப்படியே உருண்டு வந்து சாப்பிட்டோம் என்பதற்காக உருட்டி விட்ட உடனே என்னுடைய கிருபையினால் அந்த குழந்தையானது தப்பித்தது.
ஆ ஆ ஆ
முள்ளானது போட்டு முள் படுக்கை போட்டு அந்த முள்ளு படுக்கையில போட்டு அந்த குழந்தையை போட்டு உருட்டுறான்.
ஆ ஆ ஆ சாவல.
அப்பயே அந்த குழந்தை சாவல. அதாவது பாலானது கொடுத்து அந்த பாலில் விஷத்தை ஊத்தி கொடுக்குறாங்க.
ஆ ஆ
அந்த விஷம் கலந்து அந்த பாலையும் குடித்து அந்த குழந்தைக்கு சாவு வரல.
ஆ சாவல.
காரணம் என்ன? என்னுடைய கிருபையினாலே அந்த குழந்தையை இந்த ஆபத்திலிருந்து காத்துக்கிட்டே வரேன்.
காப்பாத்திட்டு வர்றீங்க.
ஆமா, இத்தனை சித்திரவதை செஞ்சு அந்த குழந்தை அதாவது சாகும் தருவாயில இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப கூட கேக்குறான், ஓம் இரணையாய நமகன்னு சொல்லு, உன்னை உசுரோட விட்டுறேன், உயிர் தப்பிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றான் அந்த இரணையன்.
ஆ அதானே. ஆ சரி.
அப்பொழுது ஓம் நமோ நாராயண நமக
ஆ அப்போ உங்கள் பேரை தான் சொல்லுது ஆ
அப்படின்னு மட்டும்தான் சொல்லுது. அப்பொழுது கேட்கிறான் இரணையன், ஓம் நமோ நாராயண நமகன்னு சொல்லி அந்த நாராயணுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கிறாயே, அந்த நாராயணன் எங்க இருக்கிறான்?
ஆ ஆ
உனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுள் உங்க அப்பா, நான் முன்னாடி இருக்கிறேன், நீ சொல்றிய அந்த கடவுள் அந்த நாராயணன் எங்க இருக்கிறான் அப்படின்னு கேட்ட உடனே தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், எங்கும் இருப்பார் ஏகாந்த மூர்த்தி, அந்த நாராயணன் எங்கும் இருப்பார், எதிலும் இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்றான்.
அதானே. ஆ எங்கே இருக்கிறான்? ஆ ஆ சரி. ஆ
அப்பொழுது கோபம் கொண்ட அந்த இரணையனாகப்பட்டவன் தன்னுடைய கையில இருக்கக்கூடிய கதாயத்தை எடுத்து வஜ்ராயுத தூண் இருக்குது, அந்த தூணை ஒரே அடி ரெண்டா பொளந்துடுறான்.
ஆ ஆ ஆ ஆ அப்புறம்
தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் சொன்னையே, இதோ இங்க இருக்குது வஜ்ராயுத தூணு, தூணை ரெண்டா பொளந்துட்டேன், எங்க அந்த நரசு அதாவது அந்த நாராயணனை காணா அப்படி சொல்லி அதாவது இந்த பக்கம் ஒரு தூண் இருக்குது, மீண்டும் கதாயத்தை எடுத்தான், ஒரே அடி இரண்டாக பிளந்தது அந்த தூண்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த தூணிலே இருந்து நரன், அதாவது மனிதனுக்கு கூட்டில்லாமல் மிருகத்திலும் கூட்டில்லாமல் நரசிம்ம உருவத்தோடு நான் வந்தேனப்பா.
நரசிம்மமாக.
நரசிம்மமாக.
ஆ
நரசிம்ம அவதாரம் எதுக்கு?
ஆ
அவன் என்ன வரத்தை வாங்கியிருக்கிறான்?
மனசனாலே சாவில்ல, மிருகத்தாலே சாவில்ல.
மனிதனாலா சாவில்லை, மிருகத்தாலும் சாவில்லை.
ஆ
அந்த நரசிம்ம அவதாரம் வந்து மனிதர்ல சேருமா மிருகத்துல சேருமா?
ரெண்டுமே கூட்டு இல்லைங்க.
மனிதனை சேராது, மிருகத்திலையும் சேராது.
ஆ
அதாவது அவனை கொல்ல வேண்டும் என்று, அதாவது அந்த வீட்டு வாசப்படி நிலவகால் இருக்குது இல்ல, நிலவகாலுக்கு வெளியே ஒரு காலம், நிலவகாலுக்கு உள்ள ஒரு காலம் போட்டேன்.
ஆ ஆமாம். ஆ அது ஊடும் கிடையாது, வெளியவும் கிடையாது, காட்டுக்கும் சேராது.
வீட்டுக்கு சேராது, வெளியிலும் சேராது, பகலிலும் சாவில்லை இரவிலும் சாவில்லை சொல்லி வரத்தை வாங்கினான்.
ஆ ஆ
அதாவது ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணி அந்த ஆறு மணி டைம்ல பாரு.
அந்தி நேரம்.
ஆமா, அந்தி நேரம், அதுதான் இரணைய நேரம்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ சாயந்தரம் அப்படிம்பாங்க. ஆ
ஆமா, அது பகலா இருக்குமா இருட்டா இருக்குமா?
பகலும் இல்லை, இருட்டும் இல்லைங்க.
பகலுக்கும் சேராது இருட்டுக்கும் சேராது, பாதி இருட்டா இருக்கும் பாதி பகலா இருக்கும்.
ஆ ஆ
அதுதான் இரணைய நேரம்னு சொல்லுவாங்க.
ஓ, அதான் அதான் செத்ததுலேருந்து மா அந்த நேரம் ஆகியாச்சு.
ஆமா, அப்படி எந்த ஒரு ஆயுதத்தாலும் சாவில்ல அப்படின்னு வர வாங்கின உடனே, அதாவது கையில இருக்கக்கூடிய நகைக்கண்ணு, அந்த நகம் இருக்குது அல்லவா, அந்த சிங்கத்தினுடைய நகத்தை போல, அதாவது அந்த நகத்தை கொண்டு அவனுடைய மார்பை பிளந்து மணிக்குடலை எடுத்து அதாவது மாலையாக போட்டு அந்த இரணையனை கொன்றேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஆ
இதுதான் நான்காவது நரசிம்ம அவதாரம்.
அஞ்சாவது
அந்த நரசிம்மமாக அவதாரம் எடுத்து இரணையனை கொன்று அந்த பக்த பிரகலாதனுக்கு அந்த நாட்டை பட்ட சூடி வைத்தேன்.
ஆ ஆ ஆ ஐந்தாவது.
இதுதான் நரசிம்ம அவதாரம். ஐந்தாவது மாபலி சக்கரவர்த்தியினுடைய கர்ப்பத்தை அடக்குவதற்காக கொல்ல பிராமணர் அவதாரம்.
ஆ ஆ ஆ சரி.
வாமனன் சொல்லுவாங்க. மொட்டை அடிச்சுக்கிட்டு பிராமணர் உருவத்துல மாயவர் ஒரு சின்ன குழந்தையா வருவார்.
ஆமாம். ஆ ஆ ஆ
அதாவது அஞ்சு வயசு. அப்பேற்பட்ட குள்ள பிராமணர் அவதாரமானதை எடுத்து அந்த மாபலி சக்கரவர்த்தி கர்வத்தை அடக்கினேன்.
ஆ ஆ
இதுதான் ஐந்தாவது அவதாரம்.
ஆறாவது.
ஆறாவது பரசுராமர் அவதாரம்.
ஆ
இந்த உலகத்திலே எத்தனையோ ஜாதி இருக்குது, எத்தனையோ குலம் இருக்குது.
ஆ
ஆனால் அனைத்து சமூகத்தினரும் ஒன்றாக சேர்ந்து ஒரே சாமி கும்பிடுறாங்கன்னா அதுதான் மாரியம்மன்.
ஆ ஆ மாரியாயி.
அந்த மாரியம்மனை பிறக்க வைப்பதற்காக ஆறாவது எடுத்த அவதாரம் பரசுராமர் அவதாரம்.
ஆ ஓஹோ, இந்த ஆறு அவதாரம் முதல் யுகத்தில்.
ஆமா, முதலகத்தில் அவதார கதைகளை பேசிக்கொண்டே போனால் இன்னும் நேரம் போறதே தெரியாது.
சரி. ஆ ஆமாம்.
ஆமா, விடிஞ்சாலும் எனக்கு நேரம் பத்தாது, நான் பேசிட்டே தான் இருப்பேன்.
சரி. ஆமாம் ஆமாம். ஆ ஆ தேவி பேருங்க?
இருந்தாலும் எனக்கு திருமணம் ஆகிவிட்டது. ஆமா, ஆதி மகாலட்சுமி, மண்ணுக்கு லட்சுமி, பொண்ணுக்கு லட்சுமி, மாங்கனியிலே பிறந்த மகாலட்சுமி, அஷ்டலட்சுமிகள் இருக்கிறாங்க.
ஆ ஆ சரி.
அதிலே எனக்கு மிகவும் பிடித்தவள் அந்த மகாலட்சுமி.
ஆஹா சரிங்க.
ஆமா, அவர்தான் மிகவும் பிடிக்கும்.
ஆ
இருந்தாலும் இன்றைய தினத்தில் என்னுடைய மனைவியால் சந்திக்க வேண்டும்.
போய் பார்க்கலாம் சாமி.
பொண்டாட்டி பார்த்தியா?
ஆ பார்த்தேங்க.
பொண்டாட்டி எங்க பார்த்த?
இது குட்டை வேலைக்கு போயிட்டா.
யார் பொண்டாட்டி?
ஏன் பொண்டாட்டி?
ஏய், உன் பொண்டாட்டியே நான் கேட்டேன்.
என்ன பொண்டாட்டி பார்த்தேன்னு என் பொண்டாட்டி தான் கே நினைக்கிறேன்.
ஏன் பொண்டாட்டி எங்க?
உங்கள் பொண்டாட்டியா?
ஆ,
உங்கள் பொண்டாட்டி என் பொண்டாட்டி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இல்லை, நீ சொல்றது எனக்கு புரியல. என் பொண்டாட்டி மகாலட்சுமி.
ஆ என் பொண்டாட்டி பி பி பூச்சலட்சுமி.
ஏங்க உங்களது அஷ்டலட்சுமி, அவரது குஷ்டலட்சுமி.
அப்படியா?
இல்லைங்க, அங்கே பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இந்த பேர்ல எங்க தான் கண்டுபிடிக்கிறீங்க?
இல்லைங்க, அங்கே பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆகட்டும்.
உங்கள் பொண்டாட்டி என் பொண்டாட்டி தான் அங்கே பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இல்லையே.
ஏய் சாமி,
தான் அம்மா வந்துருச்சு.
என்னுடைய கணவர் எங்கடி?
யாருக்கா?
என்னுடைய கணவர் எங்க?
கணவாயா?
ஆ, என்ன தொப்பூர் கணவாயா?
கணவாய்
என்னுடைய கணவர் எங்க?
அடங்க வீட்டுக்காரரா வர சொன்னேன்.
ஆ ஆ
வா வா, நீ முன்னாடி போட, நான் வந்துடுறேன் அப்படின்னாரு.
ஆ
காண அங்கே அங்கே ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போய் பார்த்தியா?
ஆக்சிடென்டா?
அது அது வேற ஆளப்பா,
ஆ யாரோ லாரிக்காரன் அடித்து ஒரு ஆள் அங்கே கிடக்குதாமே.
ஆடா பாவி சண்டாளா, என்ன சொல்ற?
யா, இது யார் பாது?
அவரு வேற தலவாப்பட்டி.
ஆமா, என் கூட்டுக்காரர் ரதம் ஏறிக்கிட்டாரா இல்லையா?
ஏறிட்டாரு.
ஏறிட்டாரா?
ஆ என்ன சொர்க்கரதம் வர சொன்னோம்.
என்னது? ஏய் கருடன், ரத்தின கருடன் ஏறி என்ன கேள்ட்டாருவாளு?
கருடன் கிழட்டார் வாழ்ல கருடார் வாகனத்தில் வந்துட்டு இருக்கிறாருமா.
ஆமா, வந்துகிட்டு இருக்கிறாரா?
நீ முதல்ல போய் காட்டுறா, முகத்தை காட்டு, விஷயத்தை சொல்லு, நான் பின்னாடி வரேன் அப்படின்னாரு.
என்னத்த? சரி, அப்படியா?
ஆ வந்துட்டு இருக்கிறார்.
சரி ஆகட்டும், எதிர்பார்க்கலாம்.